வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli தமிழ் சேனல். அறிவின் ஒளி பரவும் இடம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். Subscribe செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். திருவாதிரை விரதம் கணவனின் ஆயுள் நீடிக்க செய்யப்படும் மகத்தான விரதம். திருவாதிரை விரதம் என்பது தமிழ் பெண்கள் முன்னோர்கள் காலம் முதலே மேற்கொண்டு வரும் ஒரு புனிதமான விரதமாகும். கணவனின் நீண்ட ஆயுளுக்காகவும் திருமண வாழ்க்கை வளமாக இருக்கவும் பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்கிறார்கள். இவ்விரதம் தனி ஆன்மீக சிறப்புடன் கூடியது மட்டுமல்லாது குடும்பத்தின் நலனுக்கும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. திருவாதிரை விரதத்தின் முக்கியத்துவம். திருவாதிரை விரதம் முக்கியமாக சிவபெருமானை துதித்து செய்யப்படும் ஒரு விரதமாகும். திருவாதிரை நட்சத்திரம் கூடிய மார்கழி மாதம் சிவபெருமான் மற்றும் பார்வதிக்கு சிறப்பானது. இது திருமண வாழ்க்கையின் சந்தோஷத்தை நிலைநாட்டும் என்றும் கருதப்படுகிறது. விரதத்தை மேற்கொள்ளும் முறை. 1. காலை எழுந்து ஸ்நானம். பெண்கள் அதிகாலை எழுந்து தூய்மையான நீரில் ஸ்நானம் செய்து வீட்டை சுத்தமாக்க வேண்டும். 2. பூஜைக்கு தயாராகும் முறை. பூஜைக்கான அனைத்து பொருட்களையும் பழம், மலர், குங்குமம், அகல் விளக்கு தயார் செய்ய வேண்டும். 3. சிவபெருமானுக்கு ஆராதனை. திருவாதிரை நாளில் சிவபெருமானுக்கு விரதம் மேற்கொண்டு அவரை துதிக்க வேண்டும். பசுப்பொடி மற்றும் குங்குமத்தை சிவலிங்கத்தில் அபிஷேகம் செய்ய வேண்டும். அகல் விளக்கேற்றி சிவபெருமான் மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும். 4. சிறப்பு நிவேதனம். திருவாதிரை களி மற்றும் 7 வகையான கறிகளால் பிரசாதம் தயாரிக்க வேண்டும். சிவபெருமானுக்கு இவற்றை படைத்து அதன் பின் குடும்பத்துடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். விரதத்தின் நேரம். விரதம் காலை 6 மணிக்கு தொடங்க வேண்டும். விரதம் இரவு 8 மணிக்கு முடிவடையும். மாங்கல்யம் மாற்றும் நேரம். திருவாதிரை விரதத்தின் முக்கிய நிகழ்வாக மங்கல்யத்துடன் வழிபாடு நடைபெறும். மங்கல்யத்தை சிவலிங்கத்தின் அருகே வைத்து குங்குமம் சேர்த்து வழிபட வேண்டும். வழிபாட்டின் பின் மாங்கல்யத்தை திரும்ப அணிந்து கொள்வது திருவாதிரை விரதத்தின் சிறப்பு அம்சமாகும். சத்தியத்துடன் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப வாழ்வில் ஒருமித்த உழைப்பும் அன்பும் இருந்தால் இந்த விரதத்தின் பலன்களை அதிகமாக அனுபவிக்கலாம். இறைவன் மீது பக்தி உறுதி அதிகமாக வேண்டும். திருவாதிரை விரதத்தின் பலன்கள். 1. கணவனின் ஆயுள் நீடிக்கும். 2. குடும்பத்தில் சாந்தி மற்றும் செழிப்பு நிலை நிற்படும்.
3. திருமண வாழ்க்கை வளமாக அமையும். 4. ஆன்மீக சமநிலை மற்றும் பக்தி உயரும். திருவாதிரை விரதத்தை கடைபிடித்து மகிழ்ச்சியும் சாந்தியும் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்கும் வழி யாவரும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நன்றி நண்பர்களே. உங்களை அடுத்த வீடியோவில் தினசரி மாலை 7 மணிக்கு சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.